நிகழ்காலத்தை சரியாக பயன்படுத்தி கொண்டால் எதிர்காலம் நம்மை வரவேற்கும் நண்பா. வணக்கம் மக்களே, நான் உங்க yasar. இங்க வென்றவனுக்கும் தோத்தவனுக்கும் தான் வரலாறு உண்டு. வேடிக்கை பார்த்தவனுக்கோ இல்ல விமர்சனம் பண்ணவனுக்கோ வரலாற்றுல ஒரு சின்ன பக்கத்துல கூட இடம் இல்லை மக்களே. ஏன் இதை நான் சொல்றேன் அப்படின்னா, நமக்கு யூடியூப்ல income வர ஸ்டார்ட் ஆயிருச்சு. ஒரு நாலு வருஷ போராட்டத்துக்கு அப்புறம் இன்னைக்கு தான் வர ஆரம்பிச்சிருக்கு. இது வந்து ஒரு பெரிய டாஸ்கே இல்லை. இப்பெல்லாம் சில பேர் சேனல் ஆரம்பிச்சோன்னே அவங்க பெரிய செலிபிரிட்டிங்கிறதுனால ஒரு பன்னெண்டு மணி நேரத்துல பெரிய ரெக்கார்ட் பண்ணவங்களா இருக்காங்க. பட் நாம அப்படி இல்லை, சின்ன சின்ன ஸ்டெப்பாக கடந்து கடந்து இதே எனக்கு கடக்கிறதுக்கு நாலு வருஷம் ஆயிடுச்சு. பட் ஹாப்பி தானே, எனக்கு இது ஹாப்பி தான். ஏன்னா நான் என்னோட முயற்சி வந்து தோக்கலை, வெற்றி அடைஞ்சிட்டேன் அப்படிங்கிற ஒரு சந்தோஷம் தான். அதுக்கான சில ப்ராசஸ் பண்ணணும்ல, இனிமேல் யூடியூப்லேருந்து income வரணும் அப்படின்னா சில ப்ராசஸ் இருக்குது, அதை முடிக்கணும். இதை வந்து நமக்கு யார் பண்ணித்தரா அப்படின்னு பார்த்தீங்கன்னா, என்னோட கிளாஸ்மேட் மோனு வேர்ல்டு மோகன், உங்களுக்கு தெரியும், அவனும் ஒரு யூடியூப்பர் தான். ஸோ அவனை தான் பார்க்க போகிறோம். அவன் நமக்கு அப்புறம் ஆரம்பித்தவன் தான். பட் சீக்கிரமாக முடிச்சிட்டான். எனக்கு சந்தோஷமா இருந்துச்சு. ஏன்னா நான் பண்ண தப்பு எதையுமே அவன் பண்ணலை. ரெகுலராக வீடியோ போட்டான், நல்ல நல்ல கண்டென்ட்டாக கொடுத்தான், இதுக்காக ரொம்ப டைம் ஸ்பெண்ட் பண்ணான். அதனால அவன் நமக்கு முன்னாடி அச்சீவ்மெண்ட் பண்ணிட்டான். இப்போ அவனை தான் நம்ம பார்க்க போகிறோம். நீ வாடா, நான் உனக்கு அந்த இதெல்லாம் பண்ணி தரேன்டா அப்படின்னா அப்படியே போய் அவனையும் பார்த்துட்டு அந்த ப்ராசஸையும் முடிச்சுட்டு வருவோம். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். டேய் ஒரு ஹாய் சொல்கிறா மக்களுக்கு.
ஹாய் மக்களே.
இல்லை, நம்ம மோகனை தான் பார்க்க வந்திருக்கோம். நான் சொன்ன மாதிரி மோனு வேர்ல்டுன்னு யூடியூப் சேனல் வச்சிருக்கான் மோகன் தான். அதை சர்ச் பண்ணி பாருங்க. ஆஹ் என்னடா இன்கம்லாம் நிறைய வர ஆரம்பிச்சிருச்சா?
நிறையவா கொத்து கொத்தா வருதுடா. ஏன்டாடி கம்மியாக தான்டா வருது.
எவ்வளோ வருது?
ஆயிரம் வியூஸ்க்கு ஒரு இருபது இருபது ரூபா அது மாதிரி தான் வருது.
கம்மியாக தான் வருது. அவ்வளோதான் வருதாடா?
போக போக தான்டா வரும். வாங்க என்னோட ஸ்டூடியோ கூட்டிகிட்டு போகிறேன்.
வாங்க போவோமா, அவன் ஸ்டூடியோக்கு போய் பார்ப்போமா? வாங்க.
மக்களே என்னோட ஸ்டூடியோவை பாருங்க. எங்கடா ஆத்தங்கரை கூட்டிகிட்டு போயிட்டு இருக்கான்னு நினைக்காதீங்க. இதே என்னோட ஸ்டூடியோ. எப்படிடா இருக்கு?
ஏதாவது மக்கள் தான் பார்க்குறாங்களோ வீடியோ ரெகுலராக இந்த பக்கம் தான் பண்ணுறேன். இன்னைக்கு வேற நான் நோம்பா போயிட்டேன்.
ம்
இல்லைன்னா இதை ஒரு செலிப்ரேட் பண்ணுற வகையில் ஏதாவது எடுத்து செய்ய சொல்லியிருக்கலாம் உன்னைய.
செய்ய சொல்லியிருக்கலாம். வீடியோலாம் இங்கே தான் உட்காந்து எடிட் பண்ணுவேன். இதான் நம்மளோட ஸ்டூடியோ. எப்படி நம்மளோட சேர்? ஏ சூப்பராக இருக்குண்டா. நைட்டு நைட்டு சூப்பராக இருக்கும்.
ஏய் நல்லா தான்டா இருக்கு பார்க்க. டவர்லாம் இங்கே ஃபுல்லாக கிடைக்கும் உனக்கு.
டவர் இங்கே தான் ஃபைவ் ஜி கிடைக்கும்.
ஆஹா மக்களே பார்த்தீங்களா எப்படி பீஸ்ஃபுல்லாக வாழ்ந்துட்டு இருக்கானே.
அப்லோட் பண்ணணும்னா இந்த சைடு தான் வரணும். மரத்துக்கடியில் உட்காந்து நைட்டு அதில் உட்காந்து எடிட் பண்ணிட்டு தம்ப்நெயில் எல்லாமே இங்கே தான் எடிட் பண்ணுவேன்.
இவன் இருக்கிறது ஒரு கிராம மக்கள், உங்களுக்கு பார்த்தாவே தெரியும்ல. ஒரு எட்டு எத்தனை மணிக்கு படுத்துருவ?
நான் ஒம்பது மணிக்கு படுத்துருவேன்டா.
ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கிடுவான். சொன்னா நீங்க நம்புவீங்களா? ஸ்கூல் படிக்கும் போதே அவன் அப்படிதான்.
எப்பயாச்சும் ஒரு நாள்
நான் கூட சிரிப்பேன், என்னடா ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்குறேன், நம்ம தூங்க எவ்வளவு நேரம் ஆகுது? சார்பா தலைவன் ஒன்பது மணிக்கெல்லாம் தூங்கிடுவான்.
எப்பயாச்சும் ஒரு ஒரு நாள் ரெண்டு நாள் பத்து பதினொன்று ஆகும், அவ்வளோதான். மிச்ச நாள்லாம் நேரமாக படுத்துருவேன்.
நல்லா இருக்கு, நல்லா சமைக்கக்கூடிய ஆள் தான் நண்பன். இன்னைக்கு ஏதாவது செய்ய சொல்லலாம்னு பார்த்தோம். பட் நான் நோன்பு வச்சிருக்கனால செய்ய முடியல. இல்லைன்னா இன்னைக்கு ஒரு நல்லா மாசா ஏதாவது சமைச்சு போட்டிருக்கலாம் ஒரு வீடியோ.
சரி இல்லை ம் பண்ணிடுறேன்டா.
சரி, எனக்கு அந்த ப்ராசஸ் எல்லாம் பண்ணி கொடுறா, பண்ணுவோம். மக்களே இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு ப்ராசஸ் பண்ணணும். பட் அது ஒரு பாதி டே ஆயிருமாடா? அது முடியிருக்கு ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரும்.
பாதி டே ஒரு நாள் ரெண்டு நாள் ஆயிரும்டா.
இதுக்கப்புறம் அடுத்து இன்னும் எத்தனை ப்ராசஸ் இருக்கு?
இன்னும் ஒரு அஞ்சு இருக்கு.
அஞ்சு இருக்கா?
ஃபர்ஸ்ட்டு வந்து டேக்ஸ் ஃபில்அப் பண்ணணும்.
ஓகே,
டேக்ஸ் ஃபில்அப் பண்ணோடனே அப்ரூவல் ஆனதுக்கப்புறம் ஐடி வெரிஃபிகேஷனுக்கு வந்து பத்து டாலர் வரணும். பத்து டாலர் வந்ததுக்கப்புறம் தான் ஐடி வெரிஃபிகேஷன் ஆகும்.
பத்து டாலரா?
அடுத்து ஐடி வெரிஃபிகேஷன் கொடுத்ததுக்கப்புறம் அடுத்து வந்து இது கேட்கும், என்ன கேட்குன்னா இமெயில் கேட்கும். இமெயில் கொடுத்துருப்பீன்னு நினைக்கிறேன் முன்னாடியே.
ஓகே, கொடுத்துருப்பேன் தான் நினைக்கிறேன் நானும்.
இமெயில் கொடுத்துட்டு அதுக்கப்புறம் லாஸ்ட்டாக தான் பேங்க் டீட்டெயில் கேட்கும். அதுக்கப்புறம் வீடியோ போட்டு அக்கௌண்ட்டில் வந்து நூறு டாலர் ஆனதுக்கப்புறம் தான் நம்ம எடுக்கவே முடியும்.
இது எதுவுமே இப்ப ஆகாது, ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முடிஞ்சிட மாட்டேங்குது.
எனக்கு மானிட்டேஷன் ஆகி எப்போ மானிட்டேஷன் எனக்கு எப்போ ஆச்சுன்னா நவம்பர்லேயே ஆச்சு.
ஆ
இன்னும் இப்போதான் ஒரு அறுபத்தி மூணு டாலர் வந்திருக்கு. அமௌண்ட்லாம் கம்மி தான்.
அதான் அறுபது
யூடியூப்ல கொஞ்சம் ஈஸி ஈஸின்னு சொல்கிறாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா அதெல்லாம் ரொம்ப கம்மி. அது
ஆயிரம் வியூஸுக்கு ரெண்டு டாலர்னா நம்ம கணக்குப்படி எவ்வளவு வருதோ?
ஒரு டாலரே வராதுடா.
ஒரு டாலரே வராதா?
ஆமாம், நம்ம கண்டென்ட்டுக்கு வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளோ வரும்னா ஐம்பது ரூபா ஐம்பத்தஞ்சு ரூபாக்குள்ளதான் அதிகம்.
ஆஹா,
பதினேழு ரூபால இருந்து ஐம்பத்தஞ்சு ரூபா நமக்கு பதினேழு ரொம்ப கஷ்டம்.
ரொம்ப கஷ்டம்தான். போயிட்டு வர பஸ் செலவு பெட்ரோல் செலவு கூட கட்டுப்படி ஆகாதுன்னு நினைக்கிறேன் நான்.
எப்படியும் ஒரு பத்தாயிரம் வியூஸ் போச்சுன்னா வையேன், ஆயிரம் வியூஸுக்கு அஞ்சு ரூபானா பத்தாயிரம் வியூஸுக்கு ஐம்பது ரூபா தான் வரும்.
ஆ
அது போக போக தான் வரும். சப்ஸ்கிரைபர் நிறைய சப்ஸ்கிரைபர் நிறைய வரணும்.
ரொம்ப கொடுமை. ஆ
அதெல்லாம் நிறைய இருக்கு.
அதுக்குள்ள பாக்குற மக்கள்லாம் ஏய் என்னடா வாடா யூடியூபர் எவ்வளவு வருது அவ்வளவு வருது, அவ்வளோலாம் வரலைங்க, அவ்வளோலாம் வரலைங்க, பாத்துக்குங்க.
அருமைடா அப்படின்னு. அது கொஞ்சம் லேட் ஆகும். இப்போ கொஞ்சம் அப்படிதான் இருக்கும். ஸ்டார்டிங் எல்லாமே கஷ்டமா தான் இருக்கும். போக போக தான் கொஞ்சம் இதாகும்.
ஓகே ஓகே
சப்ஸ்கிரைபர்லாம் ஒரு லட்சம் ரெண்டு லட்சம் வந்துச்சுன்னா குறைஞ்சபட்சம் வியூஸே எப்படியும் ஒரு இருபதாயிரம் பேர் பார்த்தாங்கன்னா அப்போ வந்து ஒரு ஆயிரம் ரூபாய் வரும். முப்பதாயிரம் பேர் பார்த்தாங்கன்னா அது கொஞ்சம் கொஞ்சம் போக போக வரும்.
கரெக்ட். கொஞ்சம் நம்ம பெரிய ஆள் ஆகணும். ஆ ஆ
ஆமா, கொஞ்சம் கஷ்டம்தான். கொஞ்சம் ஸ்டார்டிங் கொஞ்சம் கஷ்டமா தான் இருக்கு எதா இருந்தாலும்.
சரி, என்ன இன்னைக்கு என்னோட ஏதாவது விளாக் இருக்கா?
எனக்கா இன்னைக்கு எதுவும் விளாக் இல்லை, டயர்டா இருக்கு.
ரெஸ்ட் தானா?
ஆமா, டேய் உன்னோட சப்ஸ்கிரைபர் ஒருத்தர் கவலமலை வாங்க ப்ரோன்னு சொன்னாங்கல்ல, அது ஒரு ஃபேக் ஐடிடா.
ஃபேக் ஐடி அது?
சொல்லல, நான் யாருன்னு சொல்லல, மறுபடியும் சொல்றேன்.
ஓகே, இல்ல நான் எனக்கு ஃபேக் ஐடிங்கிறது தெரியும், பட் அது நம்ம பசங்களா இருக்கும் தான் நினைச்சேன், வேற ஆளுங்கிறது தான் நான் கவனிக்கல.
ஆஹ் அடிக்காத. கவலமலை வாங்க ப்ரோன்னு ஒரு ஃபேக் ஐடியில இருந்து உனக்கு மெசேஜ் பண்ணாங்க. அதை பார்த்துட்டு உடனே வந்துட்டு நம்மள வந்து ஒரு ப்ரோ வந்து கூப்பிட்டுருக்காரு.
சரிடா, நான் எனக்கு என்ன தெரியும், மெசேஜ் வந்தா அந்த மெசேஜை பார்த்துட்டு தான் நான் சொல்ல முடியும்.
சரியா?
அவங்க ஃபேக் ஐடியா ஒரிஜினல் ஐடியா நான் போய் வெரிஃபை பண்ணிட்டு இருக்க முடியாது.
ஃபர்ஸ்ட் ப ஃபர்ஸ்ட் எல்லாம் பாத்தீங்கன்னா பசங்க தான் ஃபேக் ஐடி வச்சுட்டு இருந்தானுங்க. இப்போ வர வர பொண்ணுங்களும் பசங்க பேர்ல போட்டு ஃபேக் ஐடி வச்சுட்டு இருக்குது.
அதுதான் இருங்க பாய், உங்களை நான் ஐபோன்ல பிடிச்சி ஓட ஓட வெட்டுறேன்,
இருங்க, நான் சொல்ல மாட்டேன், கவலைப்படாத.
கவலைப்படாதீங்க. உள்ளாளு இவனே உள்ளாளு, என்ன பண்றது நம்ம?
சரிடா, வீடியோ நல்லா நல்லா போடுறான், கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க. அப்புறம் வந்து வீடியோ போட்டால் லைக் பண்ணிட்டு பாருங்க. ஏன்னா லைக் பண்ணீங்கன்னா அடுத்து வந்து யூடியூப் வந்து ரெக்கமெண்ட் பண்ணும். நம்ம வந்து அது தெரியாது நிறைய பேத்துக்கு, அது சாதாரண லைக்குன்னு தான் நினைக்கிறோம். அது ஒரு லைக் பண்ணாதான் யூடியூப் வந்து ஓ இது வந்து நல்ல வீடியோ வாட்டிருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அடுத்தவங்கிட்ட ரெக்கமெண்ட் பண்ணும். நம்ம வீடியோ பார்த்துட்டு சும்மா இது பண்ணிட்டோம்னா ரெக்கமெண்ட் பண்ணாது, வீடியோ வந்து நல்லா இல்லை போல அப்படின்னு சொல்லிட்டு அவ்வளோதான், க இது கட் பண்ணிடும். இப்போ ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா, இந்த ஒரு ஆயிரம் பேர் பார்க்குறாங்கன்னா ஒரு ஐம்பது பேர் லைக் பண்ணாங்கன்னா மறுபடியும் அடுத்து ஒரு ரெண்டாயிரம் பேர்த்துக்கு கொண்டு போய் கொடுக்கும். அதில் பார்க்குறவங்க ஒரு அஞ்சு பேர் தான் லைக் பண்ணாங்கன்னா அப்படியே வீடியோ வந்து ஸ்டாப் பண்ணிடாது. எவ்வளோ பெரிய நல்ல வீடியோவாக இருந்தாலும் அது அப்படித்தான்.
கேட்டுக்க மக்களே, லைக் பண்ண மறந்துடாதீங்க, ஷேர் பண்ண மறந்துடாதீங்க, சப்ஸ்கிரைப் பண்ணவும் மறந்துடாதீங்க.
ஆமாம்,
ஓகே மக்களே, நம்ம நெக்ஸ்ட் வீடியோல மீட் பண்ணுவோம். பாய்.
பாய் மக்களே, சப்ஸ்கிரைப் பண்ணிருங்க கண்டிப்பாக. ஓகே, அடுத்து ஒரு நல்ல வீடியோவில் வருவான், அப்போ பார்த்துக்குங்க.
ஓகே மக்களே, பாய்.